100க்கும் அதிகமான எலும்புக்கூடுகளுக்குள் உறைந்துள்ள படுகொலைகள், இறுதிப்போரில் நம்பி உங்களிடம் ஒப்படைத்த எங்களின் உறவுகளுக்கான தேடல்கள், இறுதிப்போரிலே நிகழ்ந்தேறிய இனப்படுகொலைகள், வன்முறைகளுக்கும் அதிகார முறைகேடுகளுக்கும் அதிகார வல்லாளுகைகளுக்கும் எப்போது விசாரணை மேற்கொள்ளப்பட உள்ளது? எப்போது நீதி கிடைக்க உள்ளது? IGP Tennakoon அவர்களின் விசாரணையில் நடந்ததைப் போல எங்களுக்கும் தமிழர்களுக்கும் அதே அவசரத்தையும் அதே வெளிப்படைத்தன்மையையும் அதே நேர்மையையும் உடனடி நீதியையும் ஏற்படுத்துங்கள். தொடர்ந்து வரும் அரசுகள் எங்கள் மீது இனப்படுகொலைகளையும் கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பையும் கைக்கொள்ளும் போது எங்கள் மீது நீங்கள் மேற்கொள்ளும் இம்முறைகேடுகளை நீங்களே விசாரிப்பது முறையன்று. அது ஒருபோதும் எங்களுக்கான நீதியை தராது. உங்களை சாராத சர்வதேச தலையீடு கொண்ட ஒரு சுதந்திரமான விசாரணையை நாங்கள் கோருகின்றோம்.
ගරු තුරයිරාසා රවිහරන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 3ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ உறுப்பினர் அவர்களே, அரசியல் புல ஈடுபாடும் இருக்கும்போது
Order please. ගරු කතානායකතුමන් මූලාසනය සඳහා පැමිණෙනු ඇත.
மக்கள் மயப்பட்ட அழுத்தமும் இருக்கும்போது விசாரணைகளை தொடங்கி உரியவர்களை பொறுப்பு கூற வைக்கும் தற்போதைய இலங்கை அரசின் திறனை அண்மைய விசாரணை அறிக்கை, அதாவது திரு TMW Deshabandu Tennakoon அவர்களை IGP பதவியில் இருந்து அகற்றுமாறு கோரும் குற்றச்சாட்டுகளுக்கான காரணங்கள் தொடர்பில் புலனாய்வு மற்றும் விசாரணை செய்து அறிக்கை இடுவதற்காக நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அண்மைய இறுதி அறிக்கை பிரதிபலிக்கின்றது. இந்த நாட்டிலே சிலருக்கு நீதியும் பாதுகாப்பும் உரிமைகளும் நிலைநிறுத்தப்படுவதோடு மற்றவர்களுக்கு நிரந்தரமான நியாயக்கேடும் அநீதியும் வழங்கப்படுவது வேதனையான உண்மை.